வணக்கம். இது உங்களுக்கான ஒரு சிறப்பு ஆய்வுங்க. நம்ம கிட்ட இன்னைக்கு சில ம், ஆழமான கொரிய இறையியல் குறிப்புகள் கிடைச்சிருக்கு. இதிலிருந்து சில முக்கியமான கருத்துக்களை நாம பிரிச்செடுக்க போறோம். குறிப்பா ஒரு ஆச்சரியமான கேள்வி இந்த மூலங்கள்ல வருது. அதாவது எல்லையே இல்லாத படைப்பாளரா இருக்கிற கடவுள் எப்படி வந்து எப்படி அவரோட படைப்புக்குள்ள ஒரு அங்கமாகி ஒரு குறிப்பிட்ட பெயர் இயேசுங்கிற பெயரை அதன் மூலமா ஸ்வீகரிச்சு தன் அதிகாரத்தை நிலைநாட்ட வேண்டியிருந்தது. இது கேக்குறதுக்கே ஒரு மாதிரி புதிரா இருக்குல்ல. சரி, இத கொஞ்சம் விரிவா பாப்போமா?
ஆமா, நிச்சயமா. இது வந்து இந்த மூலங்களோட மையமான ஒரு கேள்வி. தெய்வீகம், அப்புறம் காலம் வெளிங்கிற படைப்பு, அதுக்கப்புறம் அந்த படைப்புக்குள்ள கடவுள் மனுஷனா வந்து ஒரு பெயரை சுதந்தரிக்கிறது. இந்த மூணுக்கும் இடையில என்ன தொடர்பு இருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து கடவுளோட தன்மை, அவர் எப்படி படைப்போட உறவு கொள்கிறாருங்கிறத பத்தி ஒரு ம், தனித்துவமான பார்வையை நமக்கு தரும்னு நினைக்கிறேன்.
சரி, அப்போ முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த மூலங்கள் வந்து இரண்டாம் கடவுள் அப்படின்னு ஒருத்தரை குறிப்பிடுது. அவர் வந்து முடிவிலியை தாங்கி நிற்கிறார். அப்படின்னா அவர் நித்தியமானவர், படைக்கப்பட்ட காலம் வெளிக்கு அவர் அப்பாற்பட்டவர்னு சொல்லுது. இந்த வேறுபாடு ஏன் இவ்ளோ முக்கியம் இந்த இறையியல் பார்வைக்கு?
ம், ரொம்ப முக்கியமான கேள்வி அது. பாருங்க, இந்த மூலங்கள் படி படைப்பாளருக்கும் படைப்புக்கும் நடுவுல ஒரு தெளிவான கோடு இருக்கு. அதை தாண்ட முடியாது. காலம் வெளிங்கிறது படைக்கப்பட்டது. அதுக்கு ஒரு ஆரம்பம் இருக்கு, ஒரு முடிவும் இருக்கும். அதுக்குள்ள இருக்கிற எல்லாமே படைப்புகள் தான். ஆனா இரண்டாம் கடவுள் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் நித்தியமானவர். ஒருவேளை அவர் காலம் வெளிக்குள்ள இருந்தார்னா அவரும் ஒரு படைப்பா தான் கருதப்படுவார், சரிதானே? ஆனா அவர்தான் படைப்புக்கே ஆதாரம், அதை தாங்கி நிக்கிறவர். எப்படி சொல்றது, ஒரு உதாரணத்துக்கு ஒரு கம்ப்யூட்டர் கேம் உருவாக்குற டெவலப்பர் இருக்காருன்னு வைங்க. அவர் அந்த கேம் உலகத்துக்கு வெளியில இருக்காரு. அந்த கேமோட விதிகளை அவர் உருவாக்குறாரு.
அவர் அந்த விளையாட்டுக்குள்ள ஒரு பாத்திரமா மாறினா மட்டும்தான் அந்த விளையாட்டு விதிகளுக்கு கட்டுப்படுவார். அது வரைக்கும் இல்ல.
அது மாதிரி கடவுள் காலவெளிக்கு வெளியே இருந்து அதை தாங்கி நிற்கிறாருங்கிறது அவர் படைப்பாளர், படைப்பல்லங்கிறதுக்கான அடிப்படை ஆதாரம்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
ஓ, புரியுது புரியுது. அப்போ அந்த படைப்பாளர் படைப்பு வித்தியாசம் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. கடவுள் காலம் வெளிக்கு வெளியே நித்தியமா இருக்காரு. ஆனா அவர் படைப்போட தொடர்பு கொள்ள வேண்டாமா? இங்கேதான் அந்த பேர் வருதுன்னு நினைக்கிறேன். மூளை என்ன சொல்லுதுன்னா, கால வெளிய ஆள்றதுக்காக ஒரு சிம்மாசனத்துல ஒரு தனித்துவமான பெயர் வைக்கப்பட்டிருக்கான். மத்த எல்லா பெயர்களுக்கும் மேலான பேராம் அது. இந்த பேரோட பங்கு என்ன படைப்புக்குள்ள?
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த பெயர் வந்து சும்மா ஒரு அடையாளம் மட்டும் இல்ல. இது படைப்புக்குள்ள, அதாவது அந்த காலம் வெளிங்கிற வரையறைக்குள்ள கடவுளோட அதிகாரத்தை பிரதிபலிக்கிற ஒரு கருவி. சிம்மாசனத்துல வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றதே அதோட ஆளுகை தன்மையை காட்டுது பாருங்க. இப்போ ஒரு நாட்டு தூதர் மாதிரி யோசிச்சு பாருங்க. அவர் வெளிநாட்டுல அந்த நாட்டோட முழு அதிகாரத்தோட செயல்படுறாரு இல்லையா?
அதுபோல இந்த பேர் வந்து காலம் வெளிக்குள்ள கடவுளோட அதிகாரமா செயல்படுது. இதன் மூலமா தான் படைப்புகள் கடவுளை அணுகி அவரை மகிமைப்படுத்துது. சங்கீதத்துல கூட வருமே, கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள்னு. அதோட அர்த்தம் இதுதான் அந்த மூலங்கள் விளக்குது. ஆக இது படைப்புக்குள்ள கடவுளோட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட முகவர் மாதிரி.
ஓகே ஓகே அப்ப இந்த பெயர் ரொம்ப அதிகாரமும் முக்கியத்துவமும் வாய்ந்தது. ஆனா இங்கதான் ஒரு சின்ன குழப்பம் வருது. மூலம் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் மட்டும்தான் இந்த பெயரை சுதந்திரிக்க தகுதியானவராம். ஆனா அதே சமயம் கடவுளா இருக்கிற கடவுள் காலம் வெளிக்குள்ள அந்த பெயரை சுதந்திரிக்க முடியாதாம். ஏன்னா அது ஏற்கனவே அவரோடதுன்னு சொல்லுது. இது எப்படி கடவுளுக்கு சொந்தமான ஒன்ன எப்படி அவர் சுதந்திரிக்க முடியாது? இந்த முரண்பாட்டை எப்படி விளக்குது மூலம்?
ம் இதுதான் இந்த குறிப்பிடல கொஞ்சம் ஆழமான சவாலான பகுதின்னே சொல்லலாம். இங்க சுதந்தரிப்பது அப்படிங்கிற வார்த்தையை கவனிக்கணும். பொதுவா நமக்கு இல்லாத ஒன்ன இல்லனா ஒரு புது தகுதியின் அடிப்படையில கிடைக்கிற ஒண்ணு தானே சுதந்தரிக்கிறோம். கடவுள் காலம் வெளிக்கு வெளியே அதோட அதிபதியா இருக்கிறாரு. அந்த நிலையில காலம் வெளியோ அதுக்குள்ள இருக்கிற பேரோ அவருக்கு புதுசு இல்ல. அது அவர் கூடவே இருக்கு, அவரோடதுதான். ஆனா காலம் வெளிக்குள்ள அதோட விதிகளுக்கு உட்பட்டு ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக அந்த பெயரை அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கணும்னா அவர் அந்த அமைப்போட, அந்த சிஸ்டத்தோட ஒரு பகுதியா மாறணும். அதாவது தன்னை ஒரு படைப்போட நிலைக்கு தாழ்த்திக்கணும். இததான் மூலம் தன்னை வெறுமையாக்குதல், கெனோசிஸ்னு சொல்லுது. படைப்பாளர் வந்து படைப்போட விதிகளை மதிச்சு ஒரு படைப்பா மாறி அந்த பெயரை முறைப்படி ஏத்துக்கிறாரு. இது ஏன் தேவைப்பட்டுச்சுங்கிறது தான் இங்க ஆச்சரியமான விஷயம். கடவுள் தன்னோட அதிகாரத்தை படைப்போட சட்டங்களுக்கு உட்பட்டு நிலைநாட்ட விரும்புனாருன்னு இந்த மூலம் சொல்ல வருது.
தன்னையே தாழ்த்திக்கிட்டு ஒரு படைப்போட நிலைக்கு வர்றது, இது பெரிய இறையியல் கருத்து தான். அப்போ யார் எப்படி செய்ய முடியும்? இங்கதான் இருக்கிறவர், அதாவது கொரிய மொழியில கேஷினுன் பூன், கேஷினுன் பூன் அப்படிங்கிற பதம் வருதாம். இத மூலம் எப்படி யெகோவா, இயேசுங்கிற பெயர்களோட இணைக்குது.
ஆமா, சரியா புடிச்சிட்டீங்க. யார் இந்த பெயரை சுதந்திரிக்க முடியுங்கிற கேள்விக்கு இது பதில் சொல்லுது. மூலம் வந்து இருக்கிறவருங்கிறத ஒரு அடிப்படை தெய்வீக அடையாளமா சொல்லுது. கடவுள் தன்னை இருக்கிறவராக இருக்கிறேன்னு வெளிப்படுத்தினதை இது ஞாபகப்படுத்துது இல்லையா? யெகோவாங்கிற பேரோட அர்த்தமும் அதுவேதான் மூலம் சொல்லுது. நான் இருக்கிறவராக இருக்கிறேன் அல்லது இருக்கிறவர். ஆக இருக்கிறவருங்கிறது கடவுளோட இயல்பு. அடுத்ததா இயேசுங்கிற பேருக்கு அர்த்தம் சொல்லுது. இருக்கிறவர் ரட்சிப்பு. அதாவது இருக்கிறவர் ரட்சிப்பா வெளிப்படுறார். இது தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார்ங்கிற செய்தியோட பொருந்துது. அதனால இந்த மூலங்கள் படி இயேசுங்கிறது தான் அந்த சிம்மாசனத்துல வைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் மேலான பெயர்.
இந்த பேரை சுதந்திரிக்க மூணு நிபந்தனைகள் தேவைன்னு மூலம் சொல்லுது. ஒன்னு, அவர் இருக்கிறவரா இருக்கணும், தெய்வீக இயல்பு. ரெண்டு, அவர் படைப்புகளை ரட்சிக்க வந்திருக்கணும், நோக்கம். மூணு, அவர் தன்னை வெறுமையாக்கி ஒரு படைப்பா வந்திருக்கணும், கெனாசிஸ், மனித அவதாரம்.
அப்படி என்றால் இருக்கிறவர், ரட்சிக்க வந்தவர், படைப்பாக மாறியவர், இந்த மூணு நிபந்தனையையும் பூர்த்தி செய்யறது யாருன்னு மூலம் சுட்டி காட்டுதான்.
ஆமா, மூலத்தோட முடிவு இதுதான். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் இந்த மூணு நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்கிறார். அவர் இரண்டாம் கடவுள், அதனால இருக்கிறவர். அவர் மனுஷங்களை ரட்சிக்க வந்தார். அவர் தன்னை வெறுமையாக்கி மனுஷனா, அதாவது ஒரு படைப்பா வந்தார். அதனால இயேசுங்கிற அந்த உன்னதமான பேரை காலம் வெளிக்குள்ள முறைப்படி சுதந்திரிக்க தகுதியானவர் அவர் மட்டும்தான். யெகோவாவாகிய கடவுள் இயேசுங்கிற பேரை சுதந்திரிச்சு அதன் மூலமா ரட்சிப்பு கொடுக்கிறார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு இயேசுவே சொன்னதை இந்த பேர் சுதந்திரிப்போட விளைவா இந்த மூலம் பாக்குது. ஆக இயேசுங்கிற பேர் இந்த இறையியல் பார்வையில சும்மா ஒரு பேர் இல்ல, அது கடவுளோட ரட்சிக்கிற அதிகாரத்தோட வெளிப்பாடு, மனித அவதாரம் மூலமா கிடைச்சது.
ம் இது படிப்படியா புரியுது. இப்போ அந்த மனித அவதாரம் பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுவோமே. ரெண்டாம் கடவுள் ஒரே பேரான குமாரன் ஆனாரு, அப்புறம் முதற் பேரான குமாரன் ஆனாருன்னு மூலம் சொல்லுது. இந்த ரெண்டு வார்த்தையும் கேட்க ஒரே மாதிரி இருந்தாலும் இதுல வித்தியாசம் இருக்குன்னு மூலம் சொல்ற மாதிரி தெரியுது. அதை எப்படி விளக்குது? இது ஏன் முக்கியம்?
இந்த வேறுபாடு வந்து கிறிஸ்துவோட தனித்துவத்தையும் அதே சமயம் அவர் மீட்கப்பட்ட மனுஷங்களோட வச்சிருக்கிற உறவையும் காட்டுது. ஒரே பேரான குமாரன்கிறது கடவுளோட அந்த தனித்துவமான இரண்டாம் நபர் மனுஷனா பிறந்த அந்த ஒரு நிகரற்ற நிகழ்வை குறிக்குது. கடவுள் மனுஷனானது இது வேற யாராலையும் அடைய முடியாத ஒரே ஒரு தடவை நடந்த விஷயம். இது அவரோட தெய்வீக மனித இயல்போட தனித்துவத்தை காட்டுது. முதற் பேரான குமாரன்கிறது கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் வர்ற ஒரு நிலை. அவர் மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்ததால ரட்சிக்கப்பட்ட எல்லோருக்கும் முன்னோடியா தலைவரானார். வேதத்துல அநேக சகோதரர்களுக்குள்ளே அவர் முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டுன்னு சொல்றத மூலம் சுட்டி காட்டுது. அதாவது அவரை பின்பற்றி கடவுளால பிள்ளைகளா தத்தெடுக்கப்பட்டவங்க அவரோட சகோதரர்கள் ஆகுறாங்க. இந்த சகோதரர்கள் இருக்கிறதால தான் அவர் முதற் பேரானவர்னு அழைக்கப்படுறார். சுருக்கமா சொன்னா ஒரே பேரானவருங்கிறது அவரோட தனித்துவமான பிறப்பு மற்றும் இயல்பு. முதற் பேரானவருங்கிறது உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அவர் ஏத்துக்கிற தலைமைத்துவ பாத்திரம். தத்தெடுக்கப்பட்ட நாமளும் கிறிஸ்துவுக்கு சகோதரர்களா மாறலாம், ஆனா ஒருபோதும் ஒரே பேரானவராக முடியாதுங்கிறதையும் மூலம் அழுத்திச் சொல்லுது.
ஓஹோ, அப்படியா? அப்போ ஒரே பேரானவருங்கிறது அவரோட அந்த ஸ்பெஷலான கடவுள் மனுஷ தன்மையை குறிக்குது. முதற் பேரானவருங்கிறது உயிர்த்தெழுந்த பின்னாடி மீட்கப்பட்டவங்களோட தலைவரா அவரோட பங்க குறிக்குது.
இது வந்து அவரோட தனித்தன்மையையும் நம்ம கூட இருக்கிற உறவையும் இணைக்கிற ஒரு வழியா இருக்கு.
ஆமா, ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது ஒரு பெரிய படமா பார்த்தா இது என்ன சொல்ல வருதுன்னா, இயேசு கிறிஸ்து நம்மள மாதிரி ஒரு சகோதரர், முதற் பேரானவருங்கிற வகையில. ஆனா அதே சமயம் அவர் நம்ம கிட்ட இருந்து முற்றிலும் வேறானவர், ஈடு இணையே இல்லாதவர், ஒரே பேரானவருங்கிற வகையில. ரட்சிக்கப்பட்ட மனுஷங்க கூட அவரை போல மாற முடியாத ஒரு தனித்துவமான நிலை அவருக்கு உண்டுன்னு இது உறுதிப்படுத்துது.
அருமை. இந்த ஆய்வு உண்மையிலே ரொம்ப ஆழமா போகுது. நாம எங்க ஆரம்பிச்சோம்? கடவுள் காலம் வெளிக்கு அப்பாற்பட்டவருங்கிறதுல ஆரம்பிச்சு படைப்புக்குள்ள அதிகாரத்தை செலுத்த ஒரு பேர் தேவைப்பட்டது. அந்த பேரை சுதந்திரிக்க அவரே ஒரு படைப்பா மாற வேண்டியிருந்தது, கெனோசிஸ். அதன் மூலமா இயேசுங்கிற பேரை பெற்றாரு. அப்புறம் ஒரே பேரானவர் முதற் பேரானவர்ங்கிற நிலைகளை அடைஞ்சாருன்னு ஒரு முழுமையான இறையியல் வாதத்தையே இந்த மூலங்கள் முன்வைக்குது. இதெல்லாம் தொகுத்து பார்த்தா கடவுளுக்கும் படைப்புக்கும் இடையிலான உறவை பத்தி இந்த மூலங்கள் சொல்ல வர்ற மையமான கருத்து என்ன?
இந்த மூலங்கள் முன்வைக்கிற மைய வாதத்தை இப்படி சுருக்கமா சொல்லலாம்னு நினைக்கிறேன். எல்லையே இல்லாத படைப்பாளருக்கும் எல்லைக்கு உட்பட்ட படைப்புக்கும் நடுவுல இயல்பாவே ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. ஆனா கடவுள் வந்து அந்த இடைவெளிய கடந்து படைப்போட விதிகளுக்கு உட்பட்டு அதுக்குள்ளேயே நுழைஞ்சு, அதுதான் மனித அவதாரம், அங்க தன்னோட அதிகாரத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில நிலைநாட்டி இயேசுங்கிற பேரை சுதந்திரிக்கிறது மூலமா அதன் வழியா படைப்புகளுக்கு ரட்சிப்பையும் தன்னோட ஒரு புது உறவையும் தத்தெடுப்பும் சாத்தியமாக்க வேண்டியிருந்தது. இந்த முழு ப்ராசஸும் கடவுளா இருந்து படைப்பா மாறின அந்த தனித்துவமான நபரான இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் சாத்தியம். அவர்தான் இதுக்கு மையம்ங்கிறது தான் இந்த மூலங்களோட அடிநாதம். இது வந்து கடவுள் தன்னோட படைப்போட எவ்வளவு நெருக்கமா உறவாட விரும்புறாருங்கிறதையும் காட்டுது.
இது நிஜமாவே ரொம்ப ஆழமான பார்வைதான். கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் இது நிறைய சிந்தனைகளை தூண்டி இருக்குன்னு நம்புறேன். இறுதியா ஒரு கேள்வி உங்ககிட்ட விட்டுட்டு போறேன். படைப்புக்குள்ள ஒரு பெயரை சுதந்திரிக்கிறதுக்காக கடவுளே ஒரு படைப்பா மாற வேண்டியிருந்ததுன்னு இந்த மூலம் இவ்ளோ வலியுறுத்துதே. அப்படி பார்த்தா கடவுள் தான் உருவாக்குன இந்த காலம் வெளிங்கிற படைப்பு ஒழுங்குக்கு எவ்ளோ முக்கியத்துவம் அல்லது மதிப்பு கொடுக்கறார்? அதோட விதிகளை அவரே பின்பற்றுகிற அளவுக்கு அது ஏன் அவ்ளோ அவசியமானதா கருதப்பட்டது? இந்த கண்ணோட்டத்தின்படி படைப்போட உள்ளார்ந்த மதிப்பு அல்லது நோக்கம் பத்தி இது என்ன சொல்ல வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, கடவுள் ஏன் இந்த குறிப்பிட்ட வழியை தேர்ந்தெடுத்தாருங்கிற கேள்வி, அது படைப்பின் மேல் அவருக்கு இருக்கிற பார்வை, அதோட விதிகள், அதோட அவர் வச்சுக்க விரும்புற உறவோட ஆழம்னு பல விஷயங்களை பத்தி நம்மள ஆழமா சிந்திக்க வைக்குது. இது நிச்சயமா நாம தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.